வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தலாம் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் தற்பொழுது முதற்கட்ட விசாரணையை தேர்தல் ஆணையம் எடுத்துள்ளது. இதில் ஓபிஎஸ் அவர்களிடம் தற்பொழுது முதல் விசாரணை நடத்தி வருவதாகவும், அதிமுகவிலிருந்து உங்களை எதற்காக நீக்கப்பட்டது, மேலும் உங்களுக்கு பின்னால் யாரெல்லாம் இருக்கிறார்கள், எத்தனை தொண்டர்கள், எத்தனை நிர்வாகிகள், முன்னாள் எம்எல்ஏக்கள் எத்தனை நபர்கள், தற்பொழுது இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏக்கள் எத்தனை நபர்கள், மாஜி அமைச்சர்கள் உடன் இருக்கிறார்களா, மேலும் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் என்ன குளறுபடி நடந்துள்ளது என்ற அனைத்து தகவல்களையும் ஓபிஎஸ் அவர்களிடம் கேட்டுள்ளார். குறிப்பாக ஓபிஎஸ் அவர்கள் இதற்கு பதிலளிக்கும் விதமாக சில முக்கியமான வார்த்தைகளை கூறியுள்ளார். அதிமுகவின் கொள்கைகளை மாற்றியுள்ளார். பொதுச் செயலாளர் பதவியில் யாரும் இருக்கக்கூடாது என்பதற்கேற்ப ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு இணை ஒருங்கிணைப்பாளர், ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியை புதிதாக உருவாக்கினோம். ஆனால் தற்பொழுது அந்த பதவியை முடக்கிவிட்டு பொதுச் செயலாளர் என்ற பதவியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்கிவிட்டார் என்றும், இது மிகப்பெரிய ஒரு அதிமுகவின் கொள்கைக்கு எதிரானது என்றும், தொண்டர்களது அனுமதி இல்லாமல் மேலும் மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியாமல் தனக்கு தானே எந்த ஒரு போட்டியும் இல்லாமல் நேரடியாக பொதுச் செயலாளர் தேர்தலை நடத்தி கொண்டார். இதுவும் சட்ட விதிமுறைகளுக்கு எதிரானது என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் எடப்பாடியால் தான் வந்துள்ளது என்றும், அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையான தொண்டர்கள் யாரும் கிடையாது, முன்னாள் அமைச்சர் சில நபர்களையும் எம்எல்ஏக்களையும் வைத்துக்கொண்டு ஆட்சியை நடத்தி கொள்வதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியையும் கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அது நிச்சயம் நடக்காது என்றும், இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதை தவிர வேறு வழியில்லை, அதிமுகவின் ஒட்டுமொத்த ஆதரவுகளும் எங்களுக்கு பின்னால் தான் இருக்கிறது என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். இதை பற்றியான விவரங்கள் அடுத்த முறை சேகரிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையமும் கூறிவிட்டது. மேலும் ஓபிஎஸ் அவர்களிடம் கேட்டது போல் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தேர்தல் ஆணையம் நாளை மறுநாள் கேட்க உள்ளது. அதில் எடப்பாடி கலந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புறக்கணித்தது போல் இதையும் புறக்கணித்தார். நிச்சயம் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உரிமை உள்ளது என்று தேர்தல் ஆணையம் கூறுவதற்கும் அதிக அளவு வாய்ப்புகள் இருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை முடக்கலாமா அல்லது ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவதற்குத்தான் ஓபிஎஸ் அவர்கள் பல முயற்சிகளையும் செய்து வருகிறார். ஆனால் எடப்பாடி அதற்கு விடாப்பிடியாக தனது கையில்தான் இரட்டை இலை இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு சரியானதா? எடப்பாடி தனது பக்கம்தான் இருக்கக்கூடிய நியாயம் சரியானது என்று கூறி வருகிறார். தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை முடக்கலாமா அல்லது ஓபிஎஸ் இடம் கொடுக்கலாமா என்பதை கூறுங்கள்.